கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கும்பந்தான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. அதாவது எப்படின்னா, அந்த அண்டர்டேக்கரு, ஹல்க் ஹோகன், ஜான் சீனா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் 90s கிட்ஸுக்கு தெரியும். அவங்கெல்லாம் யார் என்னன்னு சொல்லி மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரில. ஆனாலும் அவங்கெல்லாம் ரிட்டர்ன் பண்ணால் என்ன நடக்கும், யாரா அவன் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கானே அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது விதமான பரிணாம வளர்ச்சி கும்பத்துக்கு கொடுக்கும். ராகுவுக்கு குரு பார்வை. இவ்வளோ நாள் வந்து இவன்லாம் எங்கேயா கடந்தாவன், பல வருஷமாக தேடிட்டு இருக்கான், ஆள் காணோம், பார்த்தா இன்றைக்கி வந்து நிற்கிறான், அது இப்படி ஒரு பரிணாம வளர்ச்சியில் வந்து நிற்கிறானே அப்படிங்கிற மாதிரி அது நம்மளால் ஏற்றுக்கவும் முடியாது, வாந்தி எடுக்கவும் முடியாது. சரி போ அப்படின்னு சொல்லி நம்ம அங்கீகாரம் பண்ணுற மாதிரி இவங்க லைஃபே அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் கொடுக்கும். எப்படின்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே அப்படி தான். ஆனால் லாஸ்ட்டில் இவங்க ஜெயிச்சிருவாங்க. குரு பார்வை இருக்கனால ஜெயிச்சிருவாங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இவங்களுக்கு என்னென்னா, இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா இருக்கணும். ஒருத்தன் சண்டை போட்டான்னா அவங்ககிட்ட போவாங்க, சண்டை போடாத மச்சான் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போவாங்க. இன்னொருத்தன் சண்டை போடாமல் அமைதியாக இருப்பான். ஏன்டா அவன் அப்படி பேசுகிறான், இல்லை ஏன்டா அமைதியாக இருக்க, கொஞ்சம் கூட பேச மாட்டியாடா, எவ்வளோ நாள்டா இப்படி அமைதியாக இருப்பான்னு அவங்ககிட்ட போடுறது. இங்கேருந்து நல்லா அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபேமிலிக்குள்ளே சண்டை இல்லாமல் போகும். இவங்க வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசை விட்டு பேசணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி மூணு விதத்தில் மூணு மூணு ஆங்கிளில் விளையாடுவாங்க. இது விளையாடுறதுனால இந்த பஞ்சதந்திரம்னு ஒரு படம், நம்ம கமல்ஹாசன் அவர் ஒரு 5 மொழியில் பேசி எல்லாம் செட்ரேட் பண்ண மாதிரி லாஸ்ட்டில் எல்லாரும் சேர்ந்து அவரே வாங்கி கட்டிப்பார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் இப்போ நடக்கும். உங்களை பார்த்தோன்னு ஐயா நான் பார்த்துக்கிறேன் ஐயா, நீ கிளம்பு ஐயான்னு சொல்லி ஒரு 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 விதமான ஒரு கிளி, ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரி கும்பத்துக்கு ஒரு நிலைமை வரும். ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா, பஞ்சதந்திரம் கமல்ஹாசனுக்கு வந்து கெட்ட பேர், கும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஹாசனுக்கு ஒரு நல்ல பேர். ஏன்னா குரு பார்வை இருக்குது. நிறைய பேருக்கு அசுர வளர்ச்சி. அசுர வளர்ச்சினா உண்மையாக அந்த வார்த்தைக்கு அதுக்கான அர்த்தம். உங்களுக்கெல்லாம் அந்த யோகம் வந்து குரு சண்டால யோகம், அசாத்தியமான வெற்றி. எதுவுமே சின்னதாலாம் கிடையாது, பெருசாக திங்க் பண்ணுவீங்க. கல்யாணம் எப்படி பண்ணோம், ஒரு சின்ன ஒரு கோவிலில், நோ 4 நாள் ஏசி மண்டபம், 10,000 பேர் வரணுமா, அது ஏன் யாரா பணம் வச்சிருக்கா அதெல்லாம் தெரியாது, பணம் வரும். கடனை உடனே வாங்கி யார் வந்து நம்ம போய் அவனை பார்க்குறோம், அவன் வந்து என் நண்பன், அவனுக்கு போய் வந்து சீர் பண்ணணும். உங்ககிட்ட இருக்கிறது 55 ரூபா 25 பைசா. ஆனால் கடன் கேட்டால் 800 ரூபாய் கடன் வாங்கிட்டு இங்கேருந்து போய் அப்படியே கெத்தாக ஒரு சாரியோ புடவையோ அதை கிஃப்ட்டு பண்ணிவிட்டு மச்சான் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இன்ஃபேக்ட் அது திரும்பி வரும், அதையோட பெட்டராகவே உங்களுக்கு வரும், சரியா? ஆனால் இந்த போராட்டம், இந்த சேட்டை இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. சிம்பிளுங்க. இவங்க எல்லாருமே ஒரு சின்ன ஒரு பானையை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும், புரியுதா? அந்த பானைக்குள்ளே வஜ்ர வைடூரியங்கள் இருக்கலாம், இல்லை எந்த விதமான நெகட்டிவிட்டியாக கூட இந்த பானைக்குள்ளே இருக்கலாம். புரியுதா? ஆனால் இப்போ சுச்சுவேஷன் ராகு போய் உட்காந்து குருவுடைய ஸ்தானம் இருக்கனால முழுக்க முழுக்க புதையல் யோகம் அதிகமாக பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 வந்து கும்பம் தான். இப்போ இவங்க லவ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் வயசு பெரிய பொண்ணாக இருப்பாங்க, கொஞ்சம் மனசு வந்து வேறு மாதிரி அலபாயம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் உட்காந்துருக்கிற இடம் அந்த மாதிரி இடம். யதார்த்தமாக கேமராலாம் ஆஃப் பண்ணால் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். இப்போ இருக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி தாறு மாறாக இருக்கும். ஆனால் என்னென்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, மணிரத்னம் படம்னு. ஏன்னா படம் ஏன் காமெடி சொன்னால் உங்களுக்கு அப்போ தான் புரியும். செக்கச்சவந்த வானம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனால் குழந்தை ஆல்ரெடி டெவலப் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி விசித்திரமான சமாச்சாரங்கள். இன்னொன்று லவ், ஜாதி விட்டு ஜாதி, வேறு மொழி, வேறு மதம், இப்படிலாம் வந்து கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக சொன்னால் சில விஷயங்கள் கொஞ்சம் நம்ம பார்த்து பண்ணுறது தான் பெட்டர். ஆனால் பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்லுவோம். பிராரப்த கர்மானா என்ன நீங்கள் விட்டு வந்தீங்களோ அதை நீங்கள் அனுபவிச்சே தீரணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் உருவாயிடும். அதை நீங்கள் பார்த்து நல்லபடியாக முடிச்சுக்கிறது, பெரியவங்களுடைய அனுகிரகத்தோட ஆசீர்வாதத்தோட முடிச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று, எந்த விதத்துலையுமே பெரியவங்களை அகௌரவம் மட்டும் படுத்தக்கூடாது. ராகு ராசிக்கோ லக்னத்துக்கோ வரும் பொழுது எனக்கு தெரியுமே, நீங்கள் என்ன வந்து என்கிட்ட சொல்கிறது, எங்கள் காலத்தில் உங்கள் காலம் பிரச்சனை இல்லை, இது வந்து வேற. இப்போ வந்து டெண்டருக்கான காலம், ட்விண்டருக்கான காலம், அது என்ன ஆப்புப்பா அது, டிண்டர் காலம்.
டிண்டர்.
அதனால் நீங்கள் உங்கள் காலம்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் முடியாது. உங்கள் காலத்தில் அந்த ஆப் இருந்திருக்கான்னு விசித்திரமான கேள்வி. அப்போ கம்ப்யூட்டரே கிடையாதுடா, எங்கடா ஆப் இருக்குன்னு உங்கள் அம்மா சொல்லுவாங்க. இந்த மாதிரி விசித்திரமான விஷயம். இந்த ராகு குரு காம்பினேஷனுக்கு டெஃபினேஷனே கிடையாதுங்க. திடீர்னு கேட்டால் அந்த பொண்ணை நான் லவ் பண்ணுறேன்ப்பா, அந்த பொண்ணை என்னது அப்படின்னு ஒரு செகண்ட் உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். அப்புறம் ஏய் அப்படிலாம் இல்லைம்மா, எல்லாம் தப்புமா, இல்லை இல்லை உலகமே அப்படி தான் போகுது, நானும் அப்படி தான் போவோம், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மண்டையில் அடித்து இல்லைம்மா கலாச்சார சீர்கேடு, கலாச்சார கிளாஸை போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நமக்கு சம்மந்தமே இல்லாமல் நடக்கும். அதை நீங்கள் பார்த்து அதை தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது. என்ன பண்ணும்? மெயினாக ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். பாதி பேர் கும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக துபாய் போயிடுவீங்க, 100% போவீங்க. மெயினாக இந்த முஸ்லீம் நாடுகள்னு சொல்லுவோம், அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமேசிங்கான வெற்றியை கொடுக்கும். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே வேறு மொழி, வேறு மதம், கால தாமதமான ஒரு கல்யாணம், இதெல்லாம் இருக்கும். இதில் என்ன கோல்டன் டைம் யாருக்குன்னு கேட்டால் மறுமணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பர் டைம்.
நீங்கள் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு நான் ஓகே, நீ வராத, நான் ஓகே, நான் ஓகே அப்படின்னு சொல்லிடும். ஆஹா, நமக்கு என்ன ஒரு யோகம் பாடுறா அப்படின்னு நம்மளால் ஒரே குஷியாக இருப்பார். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு காம்பினேஷனில் வேலை செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. மெயினாக குருவினால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் இருக்குது. அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுலலாம் பிரச்சனையே கிடையாது. இவங்க எண்ணங்களில் தான் பிரச்சனை. ராகு லக்னத்தில் இருக்கும்போது குரு பார்வை கனெக்ட் ஆகும்போது சம்மந்தமே இல்லாத கனெக்ஷன்லாம் வரும். சில பேருக்கு கண்டங்கள் மாதிரி வீட்டில் பெரியவங்களுக்கு பார்க்கக்கூடிய நிலைமை, இல்லைன்னா உங்கள் குழந்தைக்கோ உங்களுக்கோ ஏதாவது ஒரு பயங்கரமான விஷயம் வரும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்பப்போ படுத்தும். இந்த குரு ராகு சஞ்சாரம் இருக்கும் பொழுது பொதுவாகவே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்களை போய் பார்த்துட்டு வந்தால் போதும், நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பாக்யஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்குது, தெய்வ அனுகிரகம் இருக்குது, அம்மா அப்பாவுடைய சப்போர்ட் இருக்குது, கல்யாணம் நடக்கும், காதல் நடக்கும், குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு நீங்கள் அட்மிஷன் கூட வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள். நிறைய பேர் வந்து ஃப்ளைட்டில் போவீங்க, நிறைய பேருக்கு வெளியூர் போவீங்க, நல்லா செட்டில்மெண்ட் ஆவீங்க. மல்டிபிள் லெவல் மார்க்கெட்டிங், MLMன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நிறுவனங்களில் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் கட்சியில் பெரிய பதவி கிடைத்தோம், நான் யார் தெரியுமா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் மெதுவாக பார்த்து இந்த அராச்சகம்லாம் பண்ணாமல் கொஞ்சம் அடங்கி பார்த்து இருக்கிறது. வேணா இது எல்லாமே 8 மாதம் வரைக்கும் தான் இந்த அட்டூழியத்துக்கெலாம் வேலை உண்டு. 8 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மற்றவன் பண்ணுவான். அதனால நான் சொல்ல வரேன், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு பயங்கரமான ஆசை, அபிலாஷைகள், ஒரு எப்படி சொல்லலாம், அதுக்கு நான் பேரே சொல்ல முடியாது சார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாசம், அபிமானம் இருக்கும். அதில் நீங்கள் அப்படியே மெதுவாக ட்ராவல் பண்ணிக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் கும்பத்துக்கிட்ட, கும்ப ராசிக்காரங்களும் சரி, கும்ப ராசியில் இல்லாதவங்களும் சரி, கும்பத்துக்கிட்ட தாமரை இலையும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறது பெட்டர். அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
கும்பராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. இவங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும்?
இதில் ஹைலைட்டே சதயம்தான். ராகு வந்து ராகு நட்சத்திரத்தில் உட்காந்து குரு பார்வை கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் ஜூட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க. வேறு வேலை, வேறு தொழில், வேறு நிறுவனம், நல்ல ஹை கிளாஸ் இடத்துக்கு, நல்ல ஒரு பெரிய பொறுப்பு, நல்ல சம்பளம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அவிட்டத்துக்கும் சரி, இன்னொன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் சரி, கல்யாணத்துக்குரிய பிராப்தம் டிலே ஆகின்றதுன்னா அப்போ அவங்களுக்கு இப்போது கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள்.
பூரட்டாதி.
குழந்தை பிராப்தம் இல்லைன்னா குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு மன உறுதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும். இன்னொன்று கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக செல்வாக்கா ஜம்முன்னு செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். ஸோ மோர் ஆர்லெஸ் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நல்லா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பண்ணணும், பக்கத்தில் மசூதி இருந்ததுன்னா அது பக்கத்தில் வீடு அமைச்சுக்கணும். இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது சுடுகாடு இருந்ததுன்னா அது பக்கத்தில் வீடு அமையும். நம்ம சொல்லும் பொழுது நெகட்டிவாக இருந்தாலும் இப்படி தான் அமையும். அதனால் சொல்ல வரேன். சில பேருக்கு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய சித்தர்களுடைய கோவில் பக்கத்தில் இப்படி போய் அமையிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
கும்பராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் இந்த குரு பயிற்சியில்?
மெயின் விஷயம், ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்களுடைய கோவிலுக்கு போகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒன்று, விஜேந்திர சுவாமிகளுடைய பிருந்தாவனம் கும்பகோணத்தில் இருக்கிறது.
ரெண்டாவது மந்திராலயம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கூடிய நாகராஜர் கோவில் எங்கே இருந்தாலும் சரி அங்கே போயிட்டு வர்றது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க கும்பராசிக்கு?
அதாவது சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 80% பண்ணலாம். பொருளாதார ஏற்றம் அப்படின்னா அதிகமாக இருக்கும். 95% ஃபுல்லாக தொட்டு இருக்கும், தொட்டு தொட்டு பார்த்துப்பீங்க. அந்த மாதிரி நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது.